பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான முஸ்லிம்களே மற்றும் சத்தியத்தை தேடும் அன்புள்ளங்களே, முஸ்லிம்கள் கூட்டமைப்பாகவும் ஒரே தலைமையின் கீழ் முழு உலகிலும் செயல்படுவதே இஸ்லாத்தின் போதனையும் ஆணிவேரும் ஆகும். அந்த அடிப்படையில் நபி அவர்களால் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்ட கூட்டமைப்பு என்கின்ற சாம்ராஜ்யமும் அதன் தலைமைத்துவமும் எதிரிகளின் சூழ்ச்சிகளின் காரணமாக மலினப்படுத்தப்பட்டு பிற்காலங்களில் பலவீனத்திற்கு மேல் பலவீனமடைந்து இறுதியில் ஒரே தலைமைத்துவம் என்ற அடிநாதத்தை இழந்து இடையனற்ற ஆட்டு மந்தைகள் போல் நிர்கதியான நிலையில் இருந்த, இன்னும் இஸ்லாத்தின் எதிரிகளால் நசுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை நபி அவர்கள் ஒற்றுமைப்படுத்திய பிரகாரம் ஒற்றுமைப்படுத்துவதற்கான முயற்சியிலே ஜமாஅத்துல் முஸ்லிமீன் இன்றைக்கு அறுபது வருடங்களுக்கு மேலாக அதன் அயராத முயற்சிகளால் முழு மானிட சமூகத்திற்கும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஆங்கில மொழியிலும் நபியவர்களின் உம்மத்தினர் அதிகம் பேசக்கூடிய அரபு மற்றும் உருது மொழிகளிலும் இன்னும் தமிழ் மொழியிலும் தனது பிரச்சாரத்தை செய்து வருகின்றது. மேலும் கூட்டமைப்பாக வாழக்கூடிய முஸ்லிம்களின் தலைமைத்துவம் அல்லாஹ் இயற்கையாக ஏற்படுத்திய மரணத்தை சுவைக்கின்ற போது அதன் அடுத்த புதிய தலைமைத்துவம் நியமிக்கப்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் பெரும் குழப்பங்களும் ஃபித்னாக்களுமே இஸ்லாமிய வரலாற்றில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதையே ஆதாரபூர்வமான வரலாறுகளில் இருந்து நாம் படிப்பினையாக பெறுகின்றோம். அதே நபி வழியில் இன்றைக்கு அறுபது வருடங்களுக்கு முன்னால் உயிர்ப்பிக்கப்பட்ட முஸ்லிம்களின் கூட்டமைப்பு அவர்களின் இரண்டு இமாம்களின் மரணத்தை தொடர்ந்து மூன்றாவது இமாமின் தலைமையிலே அழகாக பயணிப்பதை தாங்க முடியாத இஸ்லாத்தின் எதிரிகள் புதிய தலைமைத்துவத்திற்கு எதிராக கண்களால் நேரில் காணாத, காதுகளினால் நேரில் கேட்காத சில சமூக வலைதள பதிவுகளை வைத்துக்கொண்டு சேறு பூசி சத்தியத்திற்கு சாவுமணி அடிக்கலாம் என்று கங்கணம் கட்டியிருக்கக்கூடிய இவ்வேளையில் ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் இமாமின் அடிப்படையும் நம்பிக்கையும் தெளிவாகவே இருக்கின்றது என்பதை உணர்த்தும் விதமாக மேற்கண்ட காணொளி அவரது சொந்த உரையிலிருந்து மொழிபெயர்ப்பு செய்யப்படுகின்றது. இதை கேட்பதன் மூலமும் பகிர்வதன் மூலமும் இஸ்லாத்தின் எதிரிகளுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் தெளிவான பதிலடி கொடுத்து சத்தியத்திற்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கும் களங்கத்தை மீட்பதற்கு முன்வருமாறு அனைத்து இலங்கை வாழ் முஸ்லிம்களையும் தமிழ் பேசும் கூட்டமைப்பு வாழ் சகோதரர்களையும் அன்பாய் அழைப்பு விடுக்கின்றோம்.
இஸ்லாத்தின் அச்சாணியும் முதல் நிலை கடமையுமாகிய கலிமாவின் வடிவமாகிய பைஅத்தே அனைத்து கடமைகளுக்கும் முதன்மையானது என்பதை தெளிவுபடுத்தும் இமாம் அவர்களின் உரையிலிருந்து மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட அடிப்படை விடயங்கள் இதோ உங்கள் முன். கூட்டமைப்பு அல் ஜமாஅத் என்பது அருளாகும். அந்த அருளை பாதுகாப்பதென்பது உங்கள் காரியமாகும். இவை அனைத்தும் முதலில் ஆரம்பிப்பது பைஅத் என்னும் உறுதிமொழியில் இருந்தாகும். ஒரு மனிதர் முஸ்லிம்களின் அமீரின் கரத்தில் உறுதிமொழி அளிக்கின்ற குறித்த விடயங்கள் மற்றும் நுட்பமான வார்த்தைகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்தவைகள் ஆகும். இவ்விடயங்களை நாங்கள் நிறைவேற்றுவது, அதாவது உறுதி பிரமாணம் அளிப்பது, ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் நுழைவதற்கும் ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இணைவதற்கும் மிக மிக அவசியமானதாகும். இதன் காரணமாகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சஹீஹ் முஸ்லிமில் வருகின்றது, யார் கட்டுப்பாட்டில் இருந்து கையை உருவிக்கொள்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ்வின் முன்னிலையில் முன்வைப்பதற்கென்று எந்த ஒரு சான்றும் இருக்காது. இன்னும் எவர் தனது கழுத்தில் உறுதி பிரமாணம் இல்லாத நிலையில் மரணிக்கின்றாரோ அவருடைய மரணம் ஜாஹிலிய மரணமாகும். இப்போது ஜாஹிலிய மரணத்தின் மூலம் நாடப்படுவது இதுவாகும் அதுவாகும் என்று விளக்கங்கள் கூறுகின்றனர். நான் உங்களிடம் கேட்கின்றேன், மரணம் நிகழும் என்று எப்போது கூறப்படுகின்றதோ, அதாவது மரணம் எப்போது நிகழும்? ஒரு மனிதனின் மரணம் அவனது இறுதி நேரத்திலேயே நிகழும். அப்படியென்றால் அதன் மூலம் உங்கள் இறுதி முடிவு ஜாஹிலியத்திலேயே முடிவடையும் என்றல்லவா கூறப்படுகின்றது. இது எந்த அளவு பயங்கரமான விடயம், எந்த அளவு பயங்கரமான விடயமாக இருக்கின்றது. இதை எவ்வாறு கருத்திற்கொண்டு நாம் சிந்திப்போம். அதாவது சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் ஹுதைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவர்கள் இந்த விடயத்தை ஜாஹிலியத் என்றால் என்ன என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். நாங்கள் ஜாஹிலியத்திலும் தீமையிலும் இருந்தோம். பிறகு அல்லாஹ் எங்களுக்கு இந்த நலவை கொண்டு வந்தான். ஜாஹிலியத் என்று எந்த காலத்தை குறிப்பிடுகின்றார்கள்? ஜாஹிலியத் என்று தீமைகள் நிறைந்த காலத்தை கூறுகின்றார்கள். ஜாஹிலியத் என்று அந்த காலத்தை கூறுகின்றார்கள். எந்த காலம் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் இருந்ததோ அதுவே ஜாஹிலியத்துடைய காலமாகும். எனவே நானும் நீங்களும் எமது மரணம் ஜாஹிலிய மரணமாக இருப்பதை ஒப்புக்கொள்வோமா? ஒருபோதும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை இதிலிருந்து பாதுகாப்பானாக. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு உதவி செய்வானாக. நாங்கள் எங்களுடைய சொந்த விடயங்களை எப்படி பார்க்கின்றோமோ அதே போன்று ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய விடயங்களையும் பார்ப்போமாக.